அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி. தரங்கம்பாடியில் உள்ள மியூசியம் டேனியல் பார்க். அந்த மியூசியம் பழங்காலத்தில் ஆங்கிலேயர்களும் தமிழர்களும் பயன்படுத்திய பொருட்கள், கப்பு, கேமரா, பட்டன்ஸ், பானைகள், சமையல் பொருட்கள், பாத்திரங்கள் ஒன்று ஒன்றுமே வச்சுருந்தாங்க. எல்லாருமே போய் பார்க்கலாம். இதெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், மட்பாண்டங்கள். இது கடல் கிளிஞ்சல், சீகன் பால்க் அவர்கள் அந்த புகைப்படம் வந்து. பசங்களை அழைச்சிட்டு போய் பாருங்கள். படிப்புக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள், கிளிஞ்சல்கள், சங்கு பாதுகாத்துக்கிட்டு வராங்க. நம்ம அதுக்குன்னு ஒரு சில இடம் இருக்குது. நம்ம போய் நம்மளுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர்ற மாதிரியும் இருக்குது. அந்த கப்பலுடைய கட்டுமரத்தோட மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடியது, அழகானது. இன்னமும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே. போய் பாருங்கள். அந்த சைடில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம காப்பாற்றலாம். எல்லாருமே போய் பாருங்கள் தரங்கம்பாடியை. தமிழர்கள் பயன்படுத்திய அருவாமனை, கல் உரல், இடியப்ப உரல், தூவக்கால், உலக்கை எல்லாமே இருக்குது பாருங்கள். விசிறி, சப்பாத்தி கட்டை, நமக்கு தெரியாத பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு அங்கே. போய் பார்த்தா இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கா, இப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களா. அதில் அந்த அருவாமனை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து திமிங்கலத்தோட தாடையாங்க, திமிங்கலத்தோட எலும்பு அதெல்லாம் இருக்குது. இந்த மண் ஜாடி, பீங்கான் ஜாடி அதெல்லாம் எவ்வளோ வெரைட்டிஸில் இருக்குது பாருங்கள் இங்கே. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு சிலை, அவங்க அந்த காலத்தில் வழங்கிய பரிசு பொருட்கள் அதெல்லாம் வச்சுருந்தாங்க அந்த இடம். இது வந்து 10 பேர் போகக்கூடிய படகுங்க. அப்போ அந்த படகுல அவங்களுக்கு தேவையான உணவையும் அதோடையே சேர்த்து எடுத்துகிட்டு போவாங்களாம். ராட்டை, இந்த துணி நெய்வாங்கள்ல அந்த ராட்டை, நூல் பின்னுறது. இது தாழி, சாப்பாடு வைக்கிறது, நெல்.